கேட்டா கொடுக்கணும். நான் யாரு? ஏய் நிமிர்றாங்க. சீ சீ சித்தப்பா மகனுக்கு நிமிர்றா.
ஏய் மகாராஜாடா.
மத்த மக மயிர் உம்மளை ஏமா ஏய் ஏமால நான் ஐயா வந்து வா, மயிர் புடுங்கு வா வா.
வர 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 வர
உங்க அக்கா அவங்கள பிச்சுருவங்கள. என்னடா நூத்தி எழுபது நெடு எங்க சூத்து அடிக்கிறான். சூத்துல அடிக்கிறீங்க என்ன? என்னடா என்னடா என்னடா? ஐயோ பாப்பா
வலிக்குது.
ஆமாண்டா, உங்க சூத்துல பட்டா சூத்து, எங்க சூத்துல புறம்போக்கு சூத்து. என்ன என்னடா மாலை வார்த்தை. நாங்க சும்மா சம்பாதிக்கிறோம், டெய்லி சூத்து குத்து சம்பாதிக்கிறியா? சூத்துல அடி வைத்தாமா நீ கை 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 தூடா, கை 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 தூடா, கை தூடா. இவன் என்னடா இவன்?
போடு இது அம்மா தான்.
வாடா, நான் யார்?
பாய் மகாராஜா பாய்.
என் மயிர் ராஜா. வேலையை வேணான்ட்டு நீ மயிர் ராஜா. டேய் வாழைப்பழ தோல் என்னடா?
ஆனா அஜிதா, நாளைக்கு கைத்தூர் நாடகம். அவன் பொண்டாட்டி வேஷம் எனக்கு நீ வந்த நாளைக்கு நாளைக்கு நீ அவனுக்கு வந்து தானே அவனை கூத்த கேட்பானுவோம் இல்ல எதாவது கேட்பானுங்க.
ஆமா என்னன்னு தெரியல, அன்னைக்கு பாத்துக்கலாம். அன்னைக்கு நான் என்ன பண்றேன்னா ரெண்டு நாள் லீவ் எடுத்துப்பேன்.
பாடு பாடு, வா வா.
ஆமா ஏங்க மகாராஜா,
ஓ
அம்மா
என்னடா மாடு மேய்க்கிறியா? பார்த்தா கூத்தாட வாடானா மாடு.
பா பா
என்னடா வித்த காட்டுற? ஏய் மல்ல ஜோக் காட்டியா?
அம்மா
ஏ ரங்கா ஜோக் காட்டுறியா? பார்த்தா என்ன என்னடா என்னடா ஜோக் காட்டுறான் அப்படியே. ஆமா டேய், நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்ற மாதிரி நீ என்னடா போட்டா?
ஆ ஆ அது மாதிரி
ஏய்
உம்மால பார்த்தா காதால போக உம்மா யாரு தெரிஞ்சா உம்மால ஆள் போட்டு வேலை நடிக்கிட்டு உம்மால ஒழுங்காரு இல்லைன்னா ஓத்தா சூத்துல ஊத்துருவாங்க.
யாரு என்ன
பேச என் தம்பி.
மாமே பாட்டில் மணி மலை எத்தனா இந்த ஊர்ல பூந்தனா?
ஆமா அம்மாவா சைதா பொட்ட மணி.
ஏய்
ஆ பேட்ட பேட்ட மணி.
டேய்
நீ யாரு?
யாரு?
நான் யாரு?
நான் மகாராஜா.
மகாராஜாவா?
ஆ ஆமா, நீ தான் டீச்சர்.
நான் கத்து தரேன் உனக்கு. நான் யார்? ஓ உங்க அம்மா இங்கிலீஷ்காரன் மேல இருந்திருக்கிற போது என்னடா ஆசிரியர்
ஆசிரியர் ஆசிரியர்
ஆ அம்புலேஸ் அம்புலேஸ்.
அம்புலேசா? ஓ இது என்ன கும்பிடு மகாராஜா? டேய் இது என்ன கும்பிடு?
தான் ஓத்தா ஓய்வு.
அம்மா ஏய் மாமே ஊழ கும்பிடுறா.
ஊரை ஊரை கும்பிடுறா.
ஏய் வாத்தியார் மேலே வா, காலைல அஞ்சா வாங்க மாட்டேன். டேய் ஒத்தா வாத்தியார் விட்டு பையா, சேகர் பையா, உம்மால கீசுரு உங்க அம்மாள்கிட்ட.
என்னடா மானவரே பேசுறான் அவன்.
சி எங்க அம்மாவாதா அது வேற.
சரி வா வா கேக்குற வலிக்கு வா.
ஏங்க நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்லணும்.
ஆ சொல்லு.
ஆ வாழைப்பழ தோல்.
வாழைப்பழ தோல்.
ஐயோ கை குடுறா, கை குடுறா. ஐயோ பெரிய wonderful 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 Wonderful.
ஆ right right. மீதி அரை புள்ள எங்க போச்சு?
இப்பதான் புடிச்சுக்கிறீங்க.
ஒன்றரை புள்ள மீதி.
ஒண்டர்ஃபுல் கம்யூனிட்டி பச்சை என்னடா சூர வசகர பவுடர் புக்கு புக்குன்னு தருவீங்கன்னு.
ஆ அப்படி சொல்லு. ஆ ரைட்டு. ஆ ஆ
நான் யார்? நான் போறேன்.
ரைட் ரைட் சூப்பர். பாடு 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 பாடு.
சரிங்க மகாராஜா,
தேவுடா தேவு.
புளிய மரத்துல தூக்க மாட்டீனே சாவு வராது மகாராஜா.
அதுதான் வர மாட்டேன் எனக்கு.
ஏன்னு கேளு, நல்லா ஊமி ஊம்பி அழுகுறீங்களே.
ம் ஏன்
தேம்பி வாழைப்பழ தோல்
ஆ ஆ ஆ ஆ வாழைப்பழ தோல்.
உன்ன ராகமா. ஆ வாழைப்பழ தோல்
ஆ வாழைப்பழ தோல்.
உன் வாயில
யாரு தேவடா பையா? அம்மா அடி அடிக்கிறா.
ஒருத்தனால வித்து காட்ட வந்துருக்கீங்கடா.
ஏய் தமிழ்பாங்க
ஐயோ அருங்கோத்தா இல்லையா பட்டாசு.
தமிழ்பாங்க வந்துட்டாய்
ஆமா
யார்?
வாழ வட்டம் தமிழ்பாங்க.
வாடா
ஆமா ஓடியா
வா பாஜா ஓ ரகுமார்
அடேங்கப்பா மகாராஜா, ஒரு கேள்வி மூத்திரம் போயிட்டு வருது.
பாரு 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 பாரு.
அதோட பார்க்க சொன்னாங்க ஒண்ணா சுத்தி போறா.
நீ தானே பார் பாருன்ற. அடடா கிரி, அடேங்கப்பா கிரி என்றால் மகாராஜா மலை.
கிரி கிரி என்றால் கிரி என்றால் என்ன?
ஆமா ஆமா.
கிரி என்றால் மலை என்றால் கிரி, கிரி என்றால் மலை.
ஏடா இந்த கூத்து நான் சும்மா ஆடுற மூச்சு வாங்குது.
ஆமா
இந்த கட்டியும் போட்ட கட்டி நீ ஏன்டா ஆடுறீங்க?
தலைவிதி தான் உண்மை ஐயா.
தலை வீதி என்ன பண்றது? ஆ ஜாயிடி ஆ அடடா நீ
ஒரு ஜாக்கெட்டி, ஒரு பாவாடை, ஒரு நெக்லஸு இருந்து ஆட்டு நாமளும் போயிருந்தோம்டா. என் தாத்தாருக்கும் கொத்த கட்டி விட்டா
பொட்டா டே பொட்டன்னு வாடா, பொட்டை வேஷம்.
யாரா யார் கொத்தா?
ஏங்க
அல்லே கிரியன்றாமல் அழைக்கிறே எங்க நாட்டில் வேத்தராகிரியே ஏய் வேத்தர்கள் தலையால் போவானா வேத்தர்கள் ஆளக்கூடிய
மலை ஆமா
ஆளக்கூடிய அடடா.
நாங்க இரண்டு பேர். ஆமாண்டா.
ஓ, நீங்க ரெண்டு பேர் அண்ணாந்து உங்குவாங்க.
ஆமா. ஆங்க ஆனா அந்த உங்களை கழுத்து வைக்கிறேன், படுத்துனே உங்க உங்க படுத்துனே உங்க.
பாட்டு உங்க சௌகரியங்களா?
ம் ம்
அண்ணன் தம்பி எவ்வளவு லட்சணமா இருக்குது. அண்ணன் தம்பி.
அப்படி அண்ணன்
ஆமா. கோலாகினி சூரன்.
அவன் தம்பியாக இருப்பது என் இவர்தான் சூளாகினி.
அடடா டேங்கப்பா, குலாகினி சூரன். சூலாகினியா யாரு கேளு.
அது வருவா
ஆமா ஆமா, ஆ ரைட். அதனால அலாகினி சூராகினி இருவருமாக.
காலாடி சூளாகினி அப்படி அவர் எப்படி
ஆமா.
அவர் வருகின்றோம்.
ஆமா வரென்றால் தவறும் ஐயட்டி
நாங்க வர நின்றால் முப்பத்தி மூணு தேவர்களும் எங்களை கை கட்டி கை கட்டி கை கட்டி மாமனை சாதிக்கணும். இல்லை என்றால் என்ன இந்த பவிச்சு கட்டி என்ன என்ன
சாப்பிட்றா சாப்பிட்றா நல்லா சாப்பிட்டுதான்
நீ
சொன்னாங்க. ஏம்மா செடியில இருக்கிறது
ஆ
ஐயோ ஐயோ
டேய் மகாராஜா ஆச்சியா மகாராஜ் போடா.
நான் இல்ல ஜெயட்ரா, நான் என்ன பண்ணும்பா? என்ன அவ பழனி மாமா பாட்டு பாடின மாதிரி டோலாவுக்கு டோக்கு பத்தின்னு டோலு மையா டோல் ஆகி போச்சு.
சக்கரை மூட்டை வச்சுக்கிறீங்க.
நாற்பத்தெட்டு வருஷம் கூத்தாடி, நாற்பத்தெட்டு வருஷமா அந்த பப்பு நாடுனா என்ன ஆகும்?
ஆமா ஆமா சாப்பிடா.
உங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, புலி குட்டிங்கெல்லாம் கொண்டு போய் உள்ள பூட்டிட்ட
ம்
அடடா,
பூனை குட்டி மாதிரி வெளியே காட்டியிருந்தாரு. அப்பா இல்ல கிளம்புங்கடா, பூந்து விளையாடுங்கடா, எவ்வளவு தெகுறீங்கடா, இந்த நேரத்தில் தான் வாலிபம் வயதுன்னு இல்லை சந்தோஷத்தை போலான்னு
அந்த கத்தியா.
ஆமா ஆமா
ஆடுறீங்க. நாங்கெல்லாம் ஆடி கீடி போட்டுலாம் எடுத்து போய் போன மாசமே போன வாரம்
ஓ.
போன வாரம்.
மூணு நாள் கொண்டு போய்.
ஆமா.